அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். தினமொரு சுவாரஸ்யமான செய்தியை தொகுத்து வழங்கி வருகிறேன். ஏன்னா இன்றைய இளைஞர்கள் வாசிப்பை நேசிக்காத காரணத்தினால காணொளி வாயிலாக அவங்க எதுவுமே தெரிஞ்சுக்கிறதுனால இந்த தகவலை நான் பதிவு செய்து இன்றைய இளைஞர்களுக்கு நல் பாதை நல்வழியை காட்டி வருகிறேன். அந்த வகையில் இப்போ பொதுவாக ஒரு மனிதன் ஒருத்தர் கூட சேரும்போது அவங்க நல்லவங்களாக இருந்தால் அவங்களுடைய கேரக்டர் நம்மளுக்கு வந்துடும், கெட்டவங்களாக இருந்தால் அதே கேரக்டர் நம்மளுக்கு வந்துடும். அதை தான் பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படிம்பாங்க. அப்புறம் உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட சேரும்போது அவங்க நல்லவங்களாக இருக்கணும். அதை தான் ஐயன் திருவள்ளுவரும் சொல்கிறாரு, கூடா நட்பு இருக்கக்கூடாது, நட்புங்கிறது வந்து நகுதற் பொருட்டன்று நட்பு, மீதிக்கண் மேற் சென்று இடித்தற் பொருட்டு அப்படின்றாரு. அதனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கணும். இப்போ ஒரு மனிதன் ஒருத்தருக்கு பிடிச்சிருந்தால் அவங்க வந்து ஒரு குருவாக ஏற்றுக்கொள்வார்கள். இப்போ எடுத்துக்காட்டாக மகாத்மா காந்தி அவருக்கு எடுத்து குருநாதராக இருந்தவர் யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே அவர்கள். அதே மாதிரி மாவீரர் நேதாஜி அவர்களுக்கு எடுத்துக்காட்டாக குருநாதராக இருந்தவர் யாருன்னா லாலா லஜபதி ராய். அந்த மாதிரி இப்போ புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல், எட்டாவது வள்ளல், மக்கள் திலகம், இப்படி பல சிறப்புகளுக்கு சொந்தக்காரராக திகழ்ந்த எம்ஜிஆர் அவர்களுடைய குருநாதர் யாருன்னு பார்த்தோம்னா என்எஸ்கே நாகர்கோயில் சுடலை முத்துகிருஷ்ணன் அவருடைய குரு. இப்போ அவர் வந்து ஈகை திறன் அதிகமாக உள்ளவர். அதாவது கொடைத்தன்மையோடு நிறைய பேர்த்துக்கு இல்லைன்னு சொல்லி வந்த யாராவது வந்தால், யாராவது அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டு வந்தால் உடனே அவர்கிட்ட என்ன இருக்கோ அதெல்லாம் தந்திருக்கிறார். ஒரு டைமு ஒரு பிச்சைக்கார மாதிரி ஒரு வேஷம் போட்டு ஒரு பெண்மணி அவர்கிட்ட போய் உதவி கேட்கும்போது முதல்ல ஒரு நூறுரூவா கொடுத்துருக்கிறாரு. அந்த அம்மா காசுக்காக வேஷம் போட்டு அவர் அணுகும்போது அது வயிற்றில் உள்ளது துணிதானு தெரிஞ்சு மறுபடியும் கூப்பிட்டு, நீ வந்து ஒரு ப்ரெக்னன்ட் மாதிரி நடித்த, அதுக்காக இன்னொரு நூறுரூவா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அவர் ஒருத்தர் ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சியும் அவங்க இயலாமையில் தான் அப்படி பண்ணுறாங்க, அவங்களுடைய வறுமை அந்த சூழலுக்கு ஆட்படுத்துது அப்படின்னு சொல்லி அவர் பு புரிஞ்சுக்கிட்டார். யார்? என்எஸ்கே. அந்த வகையில் எம்ஜிஆர் அவர்கள் என்எஸ்கே அவர்களுடைய கூடவே இருந்து, ஆக்சுவலி எம்ஜிஆர் அவர்களுக்கும் என்எஸ்கே அவர்களுக்கும் முதல் படம் வந்து சதி லீலாவதிங்கிற படம் தான். ரெண்டு பேருக்கும் அறிமுகமான திரைப்படம் அந்த திரைப்படம். அவங்க நாடக துறையிலிருந்து வரும்போதே ரெண்டு பேரும் ஒரு அண்ணன் தம்பியாக உடன்பிறவா சகோதரர்களாக பழகி வந்திருக்கிறாங்க. இப்போ என்எஸ்கே அவர்கள் கடைசி காலத்தில், அதாவது நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பொழுது அந்த டைமில் ஆழ்ந்து அசதியாக உறங்கி உறங்கி கொண்டு இருந்துக்கிறார் யார், என்எஸ்கே சாரு. அப்போ அவர் கொஞ்ச நேரம் கழித்து கண்ணு முழிச்சு பார்த்தாராம். பார்த்தோடனே அவங்க ஒய்ஃபு டிஏ மதுரம் அந்த அம்மா கிட்ட கேட்டாராம் என்எஸ்கே, எம்ஜி ராமச்சந்திரன் வந்துட்டு போனாரா அப்படின்னு. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், தூங்கிட்டு தானே இருந்தார், எப்படி இந்த கேள்வி கேட்குறாரு அப்படின்னு. ஏன்னா அவர் தலையணையில் ஒரு ரெண்டாயிரரூவா அப்போதைக்கு பெரிய காசு, இப்போ ரெண்டா இப்போ ரெண்டு லட்சம் மாதிரி. அப்போ அவர் தலையணை அடியில் ஒரு ரெண்டாயிரரூவா பணத்தாள் இருந்திருக்கு. எதுக்கு நான் இது சொல்ல வரேன்னா, ஒருத்தர் பிடிச்சிருந்தா ஒருத்தருடைய குணநலன்கள் நம்ம இவர் இப்படி தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கட்டமைப்பில் நம்ம ஒரு மனிதனை வச்சுருப்போம். எப்பயுமே வந்து அவனா அவன் அப்படி தான் அப்படின்ற மாதிரி. இப்போ எம்ஜிஆர் வந்துட்டு போனதை எப்படி தெரிஞ்சுக்கிறான்னா அந்த பணத்தை வச்சு. ஏன்னா பணங்கிறது வந்து யாரும் அவ்வளோ சீக்கிரமாக தரமாட்டாங்க, அது எம்ஜிஆரால் மட்டும்தான் அது இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஆணித்தனமாக உறுதியாக இங்கே வந்தது எம்ஜிஆரா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அந்த மாதிரி நம்ம வந்து எப்பயுமே நம்ம கூட நட்பு பழக்கம் உள்ளவங்களை நல்ல மனிதர்களோடு நம்ம சேரணும். அதனால் பூவோடு சேர்ந்த நாறு மணக்குங்கிற மாதிரி நீங்கள் கூடா நட்போடு சேராமல் நல்ல நண்பர்களை நண்பர்களாக தேர்ந்தெடுத்து அவங்க கூட பழகணும். குறிப்பாக நல்லவங்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதை தான் மூதுரையில் ஔவையார் சொல்கிறாங்க. என்னன்னா, நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்களை உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே அப்படின்றாங்க மூதுரையில் ஔவையார். அதனால் நீங்கள் உங்கள்கிட்ட எப்போதும் நல்ல மனிதர்களை கூட வச்சுக்கோங்க. பாசிட்டிவ் மைண்டு பீப்புளை நீங்கள் கூட வச்சுக்கிட்டால் உங்களுக்கு ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக இருக்கும். நெகட்டிவ் மைண்டு பீப்புளை நீங்கள் கூட வச்சுக்கிட்டால் உங்கள் ரிசல்ட் எப்போதும் நெகட்டிவாகவே இருக்கும். அதனால் உங்கள் கூட நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் நல்வழி பாதையில் போங்க, அறம்படி வாழுங்க. உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இன்றைய சுவாரஸ்யமான தகவல் எம்ஜிஆர் அவர்களுடைய கொடைத்தன்மையும் என்எஸ்கே அவர்களுடைய கொடைத்தன்மையும் பற்றி சிறப்பாக அவங்கள பற்றி இந்த தொகுப்பில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நீங்களும் நாலு பேர்த்துக்கு உதவுங்க. மனிதனுக்கு அழகு மனித நேயம். அந்த மனித நேயம்தான் குணப்படுத்துறதுக்கு பிறரின் மனக்காயம். நன்றி, வணக்கம்.